அதே கரூர்ல முப்பது விழா நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்துக்கிறார் அங்க என்ன பேசுறாரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஓடு போட்டா ரோடு போடுறோம் இப்போ அதே செந்தில் பாலாஜி அதே கரூர்ல எப்படி பேசினார் என்பதை நாட்டு மக்கள் பத்திரிகையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும் அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஏற்கனவே பதினைஞ்சு முறை அமைச்சரவை அரசு மாத்தினப்போ நீற மட்டும் மாத்த என்னடா ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார் சசிகனாவுக்கு நெருக்கமாக அதே விட இளவரசேக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவே 15 முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க அப்பறம் அவரை மாத்த சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்துவாங்க ஆனால் இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரை மாத்தலை இடையில நம்ம ஜெயிலுக்கு போனப்போ யார் முதலமைச்சரான பேர் எடுக்கிறான்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க இவர் கிட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க அப்போ ஆகைய இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமாக மொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு கட்டுப்பாட்டுன்னா கொள்ளையடிக்கிறதுல ஊழல் செய்கிறதுன லஞ்சம் வாங்குறதுல அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் ஆண் கடத்தல் நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க டிக்கெட் கொடுக்கிறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்கு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தில் எடுத்து பேசுறேன் இதுவரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது இருந்த ஒரு இளைஞர் கோகுல் என்பவரை கடத்தி அவனை கொல மிரட்டல் செஞ்சு அவனோட சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு ஆனா அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்துல இருக்கு எங்க இருக்காருனே தெரியல அந்த கோகுல் தலைமறை வாகி எங்க இருக்கிறார் தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இறந்து கொண்டிருக்கு நிறைய இருக்குது இப்படிப்பட்டவரை யார் சொன்னது இன்றைய முதலமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் அமைச்சராக இருந்த பொழுது அவர் எதிர்கட்சியில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இருந்த பொழுது சொன்ன கருத்து இப்ப அதுக்குள்ளேயே புரிந்து ஆகிட்டாரா இப்ப எத்தனை வழக்கு அவர் மீது எவ்வளவு பிரச்சனை அவரே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு அந்த ஊழல்வாதிக்கு இவர் எப்படி அமைச்சர் கொடுத்தாரு நாம சொல்ல ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து நீங்கள் எல்லா பத்திரிக்கையும் வந்து ஊடகத்திலேயே வந்திருக்கிறது நினைவூட்டத்தான் இதை நான் கொண்டாரு ஒரு முதலமைச்சர் அவரே எதிர்கட்சியில் இருக்கும்போது ஊழல்வாதி என்று சொன்னவரை இவர் எப்படி அமைச்சரவையில் அமைச்சராக கொடுத்து சிறந்த லாக்கா கொடுத்துருக்காரு பெரிய லாக்கா கொடுத்தார்